தமிழ்நாட்டோட ஒரு முக்கிய அமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. பொதுவாக எந்த ஒரு அமைச்சர், ஒரு அரசு சார்பாக எந்த ஒரு அமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் போனாலும் அந்த சுற்றுப்பயண திட்டம் எங்கெங்கே போகிறாங்க, யாரை பார்க்க போகிறாங்க, எதுக்காக அவங்க போகிறாங்க, ஏதாவது புதிய தொழில் ஒப்பந்தத்துக்கா இல்லை வேற யாரும் சந்திக்க போகிறாங்களாங்கிறத பற்றி தெளிவான வரையை நமக்கு கொடுத்துருவாங்க. அதே போல் என்னைக்கு போகிறாரு, என்னைக்கு திரும்பி வராரு, ரெண்டாவது அங்கே போனதுக்கப்புறம் புகைப்படம், அங்கே ப கலந்துக்கிற வீடியோ எல்லாம் வெளியிடப்படும். இது பொதுவாக நமக்கு தெரியும். ஆனால் இந்த முறை அப்படி எதுவுமே வெளியே வரல. யார் அந்த அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சர் udhayanidhi stalin. Udhayanidhi stalin அவர்கள் தமிழகத்தோட இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அந்த விளையாட்டுத்துறை சார்பாக தற்போது நமக்கு தெரியும், பாரிஸ்ல ஒலிம்பிக் போட்டி நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த ஒலிம்பிக் போட்டி போட்டி கூட முடிஞ்சிருச்சு. அந்த ஒலிம்பிக் போட்டிக்காக அதை பார்வையிடணும்னு சொல்லி ஆகஸ்ட் எட்டாம் தேதி udhayanidhi stalin இங்கிருந்து பாரிஸ் சென்றதா வெறும் பத்திரிகை செய்தி தான் நமக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த தகவலும் வரல. எதுக்காக அவர் போயிருக்காருன்னா, அங்கே போய் அந்த ஒலிம்பிக் விளையாட்டை பார்க்கறதுக்கும் தமிழக வீரர்கள் ஒரு பதினோரு பேர் அந்த விளையாட்டில் பங்கெடுக்கிறாங்க இந்தியா சார்பாக, அவங்கள உற்சாகப்படுத்துறதுக்காக இவர் போயிருக்காருன்னு சொன்னாங்க. வெறும் அவர் மட்டும் போகல, கூடயே பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை செயலராக இருக்க அதுல்யா மிஸ்ரா இவங்களும் போயிருக்காங்க. கூட இன்னும் சில அதிகாரிகள் போயிருக்கிறதா தகவல் வந்து வெளிவந்துருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் அவர் போய் பங்கெடுத்ததா ஒரு போட்டோ கூட நமக்கு கிடைக்கல. பாரிஸ்க்கு போனாரா, அங்கே ஒலிம்பிக்ல போய் பா பார்த்தாரா, எந்த போட்டோ வரல. அதே மாதிரி தமிழ்நாடு விளையாட்டு வீரர்களோட ஏதோ போட்டோ வெளியேறும்னு பார்த்தா அதுவும் வரல. எட்டாம் தேதி பாரிஸ் போயிருக்காரு, ஒன்பது பத்து இன்னைக்கு ஒரு ஐந்து நாள் கடந்துருச்சு. இந்த அஞ்சு நாள் கடந்தும் ஒலிம்பிக் போட்டி முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் அவர் இன்னும் தமிழகம் திரும்பி வரல. ஏன் நம்ம இதை குறிப்பா சொல்றோம், இன்னைக்கு பார்த்தா தமிழ்நாட்டுல அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம், அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும், ஏன்னா முதல்வர் வந்து வெளிநாடு சுற்றுப்பயணம் போக தயாரா இருக்கிறாரு, அதற்கு முன்னால் இந்த கூட்டத்தை நடத்தி முடிக்கணும், அமைச்சரவை மாற்றம் இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. இல்ல udhayanidhi stalin கண்டிப்பா கலந்துப்பான்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில அவர் இல்லாமலே இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால நம்ம கேள்வி என்னன்னா, தமிழ்நாடு அரசு சார்பாக udhayanidhi stalin போயிருக்காரு, அவர் ஒன்றும் சுற்றுலா போக கிடையாது, இல்ல அவருடைய தனிப்பட்ட வேலை விஷயமாக இல்ல உடல்நலம் அப்படி எதுவும் போகாம அரசு சார்பாக ஒரு அமைச்சரா அவர் அங்கிருந்து போயிருக்காரு. அப்ப தமிழ்நாட்டு அமைச்சர் ஒருத்தர் இன்னைக்கு எங்க இருக்காரு, எங்க போயிருக்காரு, அவர் என்னென்ன செஞ்சிருக்காங்கிற டீட்டெயில் கண்டிப்பா தமிழ்நாடு அரசோட குறிப்புக்கு வந்து சேரணும். இன்னும் கூடுதலா மக்களுக்கு இந்த தகவலை தெரிவிச்சாகணும். இதுதான் ஒரு அரசோட கடமை. ஏன் நம்ம இதை சொல்ல வரோம்னா, சமயத்துல வேளாண் துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தாங்க. அந்த சுற்றுப்பயண வீடியோ, அங்க போய் யாரெல்லாம் சந்திச்சாங்க, என்னெல்லாம் பேசினாங்கிற விவரம் டெய்லி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதே போல பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருக்கிற அன்பில் மகேஷ் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போனாங்க சிங்கப்பூருக்கு, மாணவர்களோட சேர்ந்து போனாங்க. அந்த வீடியோ காட்சி உடனே வந்து இன்ஸ்டாகிராம் ட்விட்டர்ல போட்டாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் டெய்லியும் அவருக்கு அப்டேட் கொடுத்தாங்க, எங்க போயிருக்காரு, என்ன பண்றாரு, தமிழ்நாடு அரசு திட்டங்கள் அங்க எடுத்து சொன்னது, அங்கிருந்து சில திட்டங்கள் கொண்டு வரதை பத்திலாம் வந்து வீடியோ வெளியிட்டாங்க. அதே போல போறதுக்கு முன்னாடி பத்திரிகை சந்திப்புலாம் செஞ்சுட்டு தான் போனாங்க. ஆனா இந்த முறை udhayanidhi stalin போனது எந்த இடத்துலையும் தெரிவிக்கல. வெறும் பத்திரிகை குறிப்பு நம்ம சொல்லுவோம். பத்திரிகை செய்திங்கிறது பத்திரிகை பேட்டி எடுப்பாங்க, நீ எங்க போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு கேள்விலாம் அப்படிலாம் பத்திரிகை குறிப்பு மட்டும் வந்துச்சு. இந்த மாதிரி udhayanidhi stalin அவர்கள் கிளம்புறாங்கன்னா அவர் கடைசியா கலந்துகிட்ட நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஏழு அன்னைக்கு கலைஞர் கருணாநிதியோட நினைவு நாள். அந்த நினைவு நாள் நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிட்டாரு. அது முடிஞ்ச உடனே அவரு அந்த இடத்துல இல்ல. ஏன்னு கேட்டா இல்ல திடீர் பயணமாக பாரிஸ் போறாரு, முன்னாடி திட்டமிட்டு இருந்தாங்க, ஆனா அதை அறிவிக்க முடியல. ஆனா திடீர் பயணமாக பாரிஸ் போய் ஒலிம்பிக் பங்கேற்க போறாரு, அங்க இருக்க வீரர்களோட கலந்து பேச போறாருனாங்க. ஆனா அந்த புகைப்படம் எதுவுமே நமக்கு வராதனால உண்மையாலுமே அவர் ஒலிம்பிக் விளையாட்டு தான் போனாரா இல்ல வேற ஏதாவது காரியங்களுக்காக அவர் பாரிஸ் போயிருக்காங்கிற கேள்வியும் மக்கள் மனதை எழதான் செய்யுது. அந்த வகையில udhayanidhi stalin போய் இன்னும் திரும்பி வராம இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்குது. அதனால அரசு கூடியவர்களை இந்த தகவலை வெளியிடுங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது. அடுத்து தமிழகத்தை பரபரப்பா இருக்கிற பாஜக, இப்ப பாஜக பரபரப்பு போயிட்டு இருக்குல்ல, அந்த பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிற annamalai அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாரு, படிக்கிறதுக்காக இங்கிலாந்து போறாரு. ஒரு பத்து வார கால அரசியல் வகுப்பு அதுக்கு பங்கெடுக்க போறாரு. அந்த வகுப்புக்கு போறதுக்கு முன்னாடியே தொடர்ச்சியாக பாஜகவுடைய செயற்குழு, மாநில குழு பல கூட்டங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இந்த கூட்டங்களோட முக்கியத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா annamalai அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா annamalai அவர்கள் எதிர்வரும் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போறதுல, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக ஏற்கனவே ஒரு திட்டம் வச்சுட்டாங்க, அதே போல திமுக ஒரு குழுவை இறக்கிட்டாங்க. அப்ப இந்த ரெண்டு பிரதான கட்சிகளும் குழுக்களை இயக்கிய பிறகும் பாஜக அமைதியா இருக்க முடியாது. அதனால பாஜக தலைவர் annamalai இந்த வெளிநாடு சுற்றுப்பயணம் கிளம்பு கிளம்பும் போது அங்க கீழ் நிர்வாகிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்க. என்ன அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் திரும்பி வர்றதுக்கு ஒரு பத்து வார காலம், ஆகஸ்ட் இறுதியில கிளம்புறாரு, போயிட்டு அவர் பார்த்தா நவம்பர் ரெண்டாவது வாரத்துக்கு திரும்பி வர்றாரு. இந்த வரத்துக்குள்ளார இங்க தொகுதி வாரியாக எந்தெந்த தொகுதியெல்லாம் நம்ம வாக்கு வங்கி பலமா இருக்கு, எங்கெல்லாம் நம்ம வீக்கரா இருக்கோம், எந்தெந்த தொகுதியில நம்மளுடைய கட்சி நபர்கள் வந்து முக்கியஸ்தரா இருக்காங்க, யாரை நிறுத்தி வச்சா ஓட்டு கிடைக்கும், அவங்க மக்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் நெகட்டிவ் இதை பத்தி ரிப்போர்ட் வேணும், அதுவும் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மூன்று பேர் கொண்ட பட்டியலை தயார் செய்யுங்கன்ட்டு இருக்கிற எல்லா நிர்வாகிக்கும் கட்டளையிட்டு போயிருக்காரு. இதை தாண்டி annamalaiக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு சர்க்கிள் இருக்கும்ல, நம்பிக்கை தகுந்த சர்க்கிள், அவங்ககிட்ட இந்த தகவல் சொல்லியிருக்காரு. நான் வரத்துக்குள்ள ஒரு லிஸ்ட் வேணும், ஏன்னா வர எதிர்வர சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக பாஜக இங்கு கணிசமான எம்எல்ஏக்களை பெற்றே ஆகணும், இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிரும். அது இந்த சூழல்ல, ஏன்னா மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சிருக்காரு, இப்ப கூட நம்ம இங்க ஒரு எம்எல்ஏ வாங்க முடியல அப்படின்னா நம்ம எதிர்கால பாஜக அரசியல் கேள்விக்குறியாகுங்கிறதுனால இந்த முறை வெற்றி பெறணுங்கிற கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கு பாஜக. அதன் திட்டமாக annamalai இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. அந்த அசைன்மெண்ட்டுக்காக அத்தனை தலைவர்கள் இன்றிலிருந்தே களமிறங்கி இருக்காங்க.